நம்ம Poetry doctor channel பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் இந்த வருட பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு மக்களுக்கு ரொக்கமாக 2000 ரூபாய் வழங்க போகிறாங்க. எதற்காக இந்த 2000 ரூபாய், எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்க, எப்போ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா அப்படின்னா தான் உங்களுக்கு ஃபுல் தகவலும் தெரியும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். சரி வாங்க, நம்ம நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமைமிகு ஒரு பண்டிகை பொங்கல் திருநாளாகும். இதில் என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும்னு அரசு செய்தி வெளியிட்டிருக்கு. அதை பற்றின தகவலை தான் இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் பொங்கலுக்கு என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அப்புறம் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என 2/1/2024 அன்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்படவுள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, கரும்பு இது கூட சேர்த்து இலவச வேட்டி சேலைகளும் அரசு தரப்போகிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே முன்னெச்சரிக்கையாகவே செஞ்சிட்டதா அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து, இந்நிலையில் பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் 1000 ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலை கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ரொக்கமாக வழங்கப்படும் என அரசு அறிவிச்சிருக்கு. ஸோ இதில் யார் யாருக்கெல்லாம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃபு, வருமான வரி செலுத்துவோர், அப்புறம் பொதுத்துறை நிறுவனத்தில் பணிபுரியிறவங்க, அதுக்கடுத்து சக்கரை அட்டை வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் கிடையாது. அடுத்து பொருளில்லா அட்டைதாரர்கள், அதாவது பொருளே அவங்க வாங்க மாட்டாங்க. அந்த அட்டை உள்ளே வச்சுருக்கிறவங்களுக்கு பொருள் எதுவும் இருக்காது. அவங்க வந்து ஒரு அடையாள அட்டையாக தான் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கும் வந்துட்டு இந்த அவங்களெல்லாம் தவிர்த்து மற்ற ஏனைய குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க.
இது கூடவே மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதம் 15ஆம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையினை இந்த மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக, அதாவது வரும் 10ஆம் தேதி அன்றே Magalir urimai thogai பெற்று வரும் 1,15,00,000 மகளிரின் வங்கி கணக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளனர். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி தான் மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்ருக்காங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதம் என்ன பண்ணுறாங்கன்னா, பொங்கலுக்காக முன்னதாகவே 10ஆம் தேதியே வந்துட்டு மகளிர் உரிமை தொகையும் அவங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பொங்கலுக்காக முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் ப்ளஸ் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு உங்களுக்கு 2000 ரூபாய் அரசு வழங்கப்பட உள்ளது. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா அந்த பதிவுகள் தான் மேலும் பல வீடியோக்கள் நான் போடுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி.